ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நூற்றி ஒன்றாம் சங்கீதம் முதல் நூற்றி ஐம்பதாம் சங்கீதம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. கர்த்தர் யாருக்கு நியாயமும் நீதியும் செய்வார்? விடை: கர்த்தர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நியாயமும் நீதியும் செய்வார். கேள்வி எண் இரண்டு. புல்லை தின்ற மாட்டின் சாயலாக மாற்றப்பட்டது எது? விடை மகிமை. கேள்வி எண் மூன்று. யாருடைய பிராணன் இரும்பில் அடைபட்டு இருந்தது? விடை யோசேப்பு. கேள்வி எண் நான்கு. வானங்களுக்கு மேலாக எட்டுவது எது? மேக மண்டலங்கள் பரியந்தம் எட்டுவது எது? விடை வான மண்டலங்களுக்கு மேலாக எட்டுவது கிருபை, மேக மண்டலங்கள் பரியந்தம் எட்டுவது சத்தியம். கேள்வி எண் ஐந்து. விரோதிகளின் சால்வை எது? விடை வெட்கம். கேள்வி எண் ஆறு. நற்புத்தி உள்ளவர்கள் யார்? விடை கர்த்தருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவரும் நற்புத்தி உள்ளவர்கள். கேள்வி எண் ஏழு. வானம் யாருடையது? பூமி யாருடையது? விடை வானம் கர்த்தருடையது, பூமி மனுபுத்திரருடையது. கேள்வி எண் எட்டு. பொன் வெள்ளியை பார்க்கிலும் நல்லது எது? விடை வேதம். கேள்வி எண் ஒன்பது. ஆத்துமா எதற்கு தப்புவிக்கப்பட வேண்டும்? எதற்கு நீங்கலாக்கப்பட வேண்டும்? விடை ஆத்துமா பொய் உதடுக்கும் கபட நாவுக்கும் தப்புவிக்கப்பட வேண்டும். ஆத்துமா காவலுக்கு நீங்கலாக்கப்பட வேண்டும். கேள்வி எண் பத்து. பலவான் கையில் உள்ள அம்புகள் யார்? விடை வால வயதின் குமாரர். கேள்வி எண் பதினொன்று. கர்த்தருடைய ஆசாரியர்கள் தரிப்பது என்ன? உடுத்துவது என்ன? விடை கர்த்தருடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து இரட்சிப்பை உடுத்துவார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. பூமியில் நிலைக்க மாட்டாதவன் யார்?
விடை, பொல்லாத நாவுள்ளவன் பூமியில் நிலைக்க மாட்டான். கேள்வி எண் பதிமூன்று. கர்த்தர் எதில் விருப்பமாயிரார்? எதில் பிரியப்படார்? விடை, கர்த்தர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார். கர்த்தர் வீரனுடைய கால்களில் பிரியமாயிரார். கேள்வி எண் பதினான்கு. இரட்சிப்பினால் அலங்கரிக்கப்படுபவர்கள் யார்? விடை, சாந்த குணம் உள்ளவர்கள். கேள்வி எண் பதினைந்து. கர்த்தருடைய வல்லமை எங்கு விளங்குகிறது? விடை, கர்த்தருடைய வல்லமை ஆகாய விரிவில் விளங்கும். சங்கீத புஸ்தகங்களின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.